உங்க பைக் ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு மேல எந்த என்ஜின் கம்ப்ளைண்ட்டும் இல்லாம ஸ்மூத்தா ஓடணுமா? ஒரு அஞ்சு சீக்ரெட் டிப்ஸ் இருக்கு. வாங்க இப்போ அந்த அஞ்சு சீக்ரெட் மெயின்டெனன்ஸ் டிப்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். முதலாவதா என்ஜின் ஆயில். அதாவது உங்க வண்டியோட எல்லா ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்குள்ளாடி கண்டிப்பா இன்ஜின் ஆயில மாத்தி தான் ஆகணும். ஏன்னா பழைய இன்ஜின் ஆயில் இருந்துச்சுன்னா அது இன்ஜினை டிராக் பண்ணும், மைலேஜ் ரொம்ப அதிகமா டிராப் ஆகும். ரெண்டாவதா ஏர் ஃபில்டர். நம்ம எல்லாருமே மேக்சிமம் சிட்டிஸ்ல தான் வண்டி ஓட்டுறோம், டஸ்ட் அதிகமா இருக்கும். ஸோ உங்களோட ஏர் ஃபில்டர் ஃபுல்லா பிளாக் ஆகுறதுக்கு சான்சஸ் அதிகம். எல்லா மூவாயிரம் கிலோமீட்டருக்கும் நீங்க என்ஜின் ஆயில சேஞ்ச் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட வண்டியில பிக்கப்பும் பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப அதிகமா பூஸ்ட் ஆகும். மூணாவதா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான் டயர் ப்ரெஷர். அதாவது டயர்ல இருக்கிற ஏரோட ப்ரெஷர். நீங்க அதை கம்பெனி ஸ்டாண்டர்ட் படி ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே உங்க பைக்கோட மைலேஜ் ரொம்ப அதிகமா அதிகமாகும். அது மட்டும் இல்லாம சேஃப்டிக்கும் அது ரொம்ப நல்லது. நாலாவதா செயின். அதை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ மறுபடியும் சொல்றேன். எல்லா ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை உங்க செயினை கிளீன் பண்ணி லூப்ரிகன் அப்ளை பண்ணிருங்க. இதனால வண்டியில இருக்கிற நாய்ஸ் ரொம்ப அதிகமா கம்மியாகும். அது மட்டும் இல்லாம பிக்கப், பெர்ஃபார்மன்ஸ், மைலேஜ் இத மூணுலயுமே டிராஸ்டிக்கான சேஞ்சஸை நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. ஃபைனலா எல்லா மூணு மாசத்துக்கு ஒரு தடவையும் வண்டியை ஜெனரல் செக்அப் பண்ணி சர்வீஸ் விட்டுருங்க. இதனால உங்களுக்கு என்ன பயன் இருக்குன்னா, ஏதாவது சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த டைம் ரெக்டிஃபை பண்ணிடலாம். ஏன்னா ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் ரொம்ப நாள் அப்படியே இருந்துச்சுன்னா அது பெரிய கம்ப்ளைண்டா மாறிடும். என்ன மெயின்டைன் பண்ணுவீங்கல்ல? அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நானும் என்னோட பைக்கை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணுவேன்.